டிஷர்ட்டை தூக்கு.
கிச்சு கிச்சு முட்டாத. குறைஞ்சிருச்சா?
ம், எத்தனை கிலோமீட்டர் ஓடுன?
நாலு kilometre, ten minutes ten seconds.
எந்த ரூட்டு?
தெரிஞ்ச ரூட்டு தான்.
உண்மைதானா அப்பு? இல்லைன்னு எனக்கு புரியுது. ஏன் அப்பு பொய் சொல்ல மாட்டான்.
அவன் உன் ஆளுதான்.
நீங்க எப்பதான் திருந்த போறீங்களோ தெரியல. நான் தேவையில்லாம கனவு கண்டுட்டு இருக்கேன்.
நீ எவ்வளவு கனவு வேணாலும் கண்டுக்க, ஆனா இந்த சல்மான் கானை பத்தி மட்டும் பேசாத. நான் சிக்ஸ் பேக் பண்ண போனேன்னா கடைசியில நீ என்ன பேக் பண்ற மாதிரி ஆயிடும். எனக்கு ரொம்ப பசிக்குது டார்லிங், எனக்கு சாப்பிட கொஞ்சம் ஏதாவது கூட. நான் இட்லி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு தெரியுமா?
நீங்க எவ்வளவுதான் அழுது கேட்டாலும் இன்னைக்கு இட்லி சட்னி எதுவும் கிடைக்காது.
ஓ ஆ கடவுளே,
ஒன்லி பாவக்காய் ஜூஸ். ஓசியில கிடைக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட்டு எப்படி இருக்காரு பாரு.
என்னோட இந்த உருவத்துல என்ன குறைச்சல் டார்லிங்?